ஹாய் மக்களே, குடோன் warehouse industrial பர்பஸ்க்காக லேண்டு குடோன் தேடிட்டு இருப்பீங்க. நம்ம மாதவரத்துல இருந்து சரியா வந்து ஒரு 3 டு 3.5 கிலோமீட்டர்ல நம்மள்ட்ட லேண்டும் இருக்குது, அதே சமயம் குடோன் இருக்குது. மக்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோவோட பேக்ரவுண்ட்ல ஸ்டெப் பை ஸ்டெப்பா சொல்றேன். நான் உங்கள் ஜாகிர், CSK real estate. வாங்க வீடியோக்குள்ள போவோம்.
மகளே, கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மாதவரத்துலேருந்து ஒரு 3வது கிலோமீட்டரில் வடபெரும்பாக்கம் செட்டிமேடு விளாங்காடு பக்கத்தில் தான் நம்ம ப்ராப்பர்ட்டி பார்க்க வந்திருக்கோங்க. நம்ம பார்க்க வந்திருக்க ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா வடபெரும்பாக்கத்துலேயே ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. மெயினாக வந்து சிட்டிக்கு பக்கத்தில் சிறு குறு தொழில் செய்கிறவங்க இல்லை சொந்தமாக குடோன் யூஸ் தேவைப்படுறவங்களுக்கு இந்த ஏரியா கண்டிப்பாக பிடிக்குங்க. நம்ம இந்த ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா லேண்டாகவும் நம்ம கொடுத்துட்ருக்குறோம் உங்கள் தேவைக்கேற்ப. குடோனாகவும் ரெடியாக எனக்கு குடோன் வேணும் அப்படிங்கிறவங்களுக்கும் இப்போ கைவசம் 2 குடோன் நம்மள்ட்ட விற்பனைக்கு இருக்குதுங்க. பாருங்கள், ஏரியாவை பாருங்கள், ரைட்டு லெஃப்டில் எவ்வளவு குடோன் நிறைஞ்ச பகுதின்னு. இண்டஸ்ட்ரியல் குடோன் warehouse நிறைஞ்ச பகுதிங்க இந்த பகுதி. அதே சமயம் சென்னை நகராட்சியில் உள்ளே கொண்டு வந்திருக்காங்க. மழைநீர் வடிகால்கள் ரெடி பண்ணியிருக்காங்க. 3 ஃபேஸ் EB எல்லாம் இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்திங்கன்னா இண்டஸ்ட்ரியல் குடோனுக்கு இந்த ஏரியா பொறுத்த வரைக்கும் ஒரு அட்டகாசமான ஏரியாங்க. ஒரு நல்ல வாடகை வருமானம் வர்ற மாதிரி குடோன் கட்டி வாடகைக்கு விடணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ஏரியா கண்டிப்பாக பிடிக்குங்க. கரெக்டாக நம்ம ப்ராப்பர்ட்டிக்கு வந்துட்டுங்க. இதுதான் ப்ராப்பர்ட்டி. மொத்தம் வந்து 1800 சதுரடி விற்பனைக்கு இருக்குதுங்க இந்த ப்ராப்பர்ட்டி. சுற்றியில் குடோன்கள் நிறைஞ்ச பகுதி. லேண்டோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா 2200 ரூவா சொல்கிறாங்க. மொத்த விலை 39,60,000 ரூபா வருதுங்க. தனிப்பட்டாவோடு இருக்குது. இந்த சரௌண்டிங்கில் உங்களுக்கு ரெடியாக குடோனாக வேணாலும் நம்ம விற்பனைக்கு வச்சுருக்கோம். லேண்டாக வேணாலும் உங்கள் தேவைக்கேற்ப நம்ம கொடுக்க வச்சுருக்கோங்க. சுற்றியில் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்திங்கன்னா குடோன்கள் நிறைஞ்ச பகுதி. இண்டஸ்ட்ரியல் குடோன் warehouse. அதே சமயம் ஒரு நல்ல வாடகை வருமானம் வர்ற மாதிரி தேடிட்டு இருப்பீங்க. அவங்களுக்கு நம்ம நிறையா ப்ராப்பர்ட்டிகள் கொடுத்துட்ருக்கோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி விஷயமா உங்களுக்கு ஏதேனும் தேவைப்பட்டால் தெரியல நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நான் உங்கள் ஜாகிர், CSK real estate. அனைவருக்கும் வீடு, அனைவருக்கும் நிலம் என்றும் அன்புடன்.